அபராத தொகையை இந்த அளவிற்கு குறைக்க முடியுமா என்கிற அதிர்ச்சி தகவல் பற்றி Namadhurimai kaakum katchiயின் நிலைப்பாடு என்ன?
தமிழகத்தில் கனிம கொள்ளை அளவுக்கு மீறி பேசப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. குறிப்பா நெல்லையில அரசாங்கம் அனுமதித்த அளவை தாண்டி மிகப்பெரிய அளவுல கனிம கொள்ளை நடந்திருக்கு. அதை அறப்போர் இயக்கம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதனோட அடிப்படையில ஒரு அபராதம் போட்டிருக்காங்க இருநூத்தி அறுபத்தி நாலு கோடி. அது ஏறத்தாழ பதினாலு கோடியாக குறைக்கப்பட்டிருக்கு. இருபத்தி நாலு கோடி அபராதம், அதற்கு ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய்க்கு அபராதமா குறைச்சிருக்காங்க. இந்த இதை செய்தது யார்? இந்த சம்பந்தப்பட்ட மாவட்டத்தினுடைய அப்பா அவர்களும் துறை சார்ந்த துரைமுருகன் அவர்களும் இதற்கு என்ன பதில் என்று கேட்டா மௌனம் காப்பது ஏற்புடையது அல்ல. தயவு செய்து துரைமுருகன் அவர்களும் அப்பா அவர்களும் இதற்கு வெளிப்படையாக பொது வழியில் விளக்கத்தை தரணும். உதாரணத்திற்கு நம்ம நீங்களும் நானும் ஒரு டிராபிக்ல போலீஸ்காரங்க ஃபைன் போடுவாங்க, ரெண்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய். அதுல ஒரு நூறு ரூபாவோ இருநூறு ரூபாவோ ஐநூறு ரூபாவோ ரெண்டாயிரம் ரூபாவோ குறைப்பாங்களா? ஏழை எளிய மக்களிடம் இருந்து வசூலிக்கப்படும். அது தவறுதான், அதை நியாயப்படுத்தல. ஆனா போட்ட செலானுக்கு அவங்க பணம் வாங்குறாங்க, அதை குறைக்க மாட்டாங்க. அதாவது இருபது இருநூத்தி அறுபத்தி நாலு கோடி எப்படிங்க பதினாலு கோடியா மாறும்? எவ்வளவு பெரிய அவலம். இதையெல்லாம் மனதில் கொண்டு தயவு செய்து இருபது இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவை தரும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு உடனடியாக அதன் மீது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அபராத தொகையை மீண்டும் இருநூத்தி அறுபத்தி நாலு கோடியாகவும் இருபத்தி நாலு கோடியாகவும் மாற்றி வசூல் செய்ய வேண்டும் என்பதுதான் Namadhurimai kaakum katchiயினுடைய வேண்டுகோள்.